வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறித்து ஒரு முன்னணி ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தவறான வீடியோ என்பது சமூக வலைதளங்கள்ல பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. என்ன அந்த வீடியோ, நடந்தது என்ன என்பது குறித்து விரிவா பார்ப்போம் வாங்க. நேற்றைய தினம் பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடலூர் மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்கள்ல பல்வேறு கிராமங்கள்ல இலவச மருத்துவ முகாம் என்பது நடத்தினாங்க. குறிப்பாக வெள்ள பாதிப்பு மற்றும் புயல் பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்ட மக்கள் பல்வேறு நோய்களாலும் பல்வேறு இன்னல்களாலும் அவஸ்தைப்படுவதை கண்டு ஒரு மருத்துவராக முன்வந்து இந்த இலவச மருத்துவ சிகிச்சை முகாமை நடத்தினாங்க. இதுல பல ஆயிரக்கணக்கான மக்கள், பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பல அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லோருமே பயன்பெற்று அவர்களுக்கு தேவையான நோய் நொடிக்கான மருந்து எல்லாமே பெற்று சென்றாங்க. இதுல இறுதியா என்ன நடக்குது அப்படின்னாக்க, கடலூர் மாவட்டத்துல அந்த கண்டகாடு அப்படின்ற கிராமத்துல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவ சிகிச்சை முகாமை முடித்து விட்டு இல்லம் திரும்பக்கூடிய அந்த தருணத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் தமிழரசி ஆதிமூலம் என்கிற ஒரு பெண் மருத்துவர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பையன் ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கிறான், இவனுக்கு ஒரு ஸ்டெப்பை வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ள திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த பையனுடைய ஆசைக்காக அந்த அம்மா சொல்லிட்டாங்களே அப்படின்றதுக்காக ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தன்னுடைய ஸ்டெத்தை எடுத்து கழுத்துல இருந்ததை அப்படியே எடுத்துட்டு வைக்கிறாங்க. உடனே அடுத்தது ஒரு ஜஸ்ட் 10 to 15 செகண்ட்ல என்ன பண்றாங்கன்னா, அந்த ஸ்டெத்தை வந்து காதுல எடுத்து வச்சு அந்த பையனுக்கு பார்த்து பிரிஸ்கிரிப்ஷனுமே எழுதி கொடுக்குறாங்க. இந்த வீடியோ என்பது சமூக வலைதளங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியினரால பகிரப்பட்டது. இத ஏபிபி நாடு அப்படிங்கிற ஒரு ஊடகம் என்ன பண்ணுது அப்படின்னாக்க, அந்த 10 செகண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோ மட்டும் கட் பண்ணிட்டாங்க. திருப்பி ஸ்டெத்தை எடுத்து வச்சு அந்த பையனுக்கு பார்த்த வீடியோவை அதுக்குள்ளே கொண்டு வராம கழுத்துல ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு வச்சு இந்த ஸ்டெப் எடுத்து வச்சதை மட்டுமே அதை கட் பண்ணி என்ன பண்றாங்கன்னாக்க, பாருங்க இவர் ஒரு மருத்துவரா, ஸ்டெத்தை வந்து காதுலயே வைக்கல கழுத்துலயே வைக்கல, இவர் வந்து தோல் மேல இருந்தது அப்படியே தூக்கி அந்த பையனுடைய கழுத்துல வைக்கிறாரு, வந்து செக் பண்றாங்க, எப்படிலாம் வந்து பண்றாங்க பாருங்க, இதுக்கு இந்த மருத்துவ சிகிச்சை முகாம் நடத்திருக்கவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஏபிபி நாடு தான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா அந்த வீடியோவை சோசியல் மீடியாவில ட்ரெண்ட் பண்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினர் அவங்களுடைய கமெண்டுமே போய் தெரிவிக்கிறாங்க, யோ அந்த வீடியோவே வந்து நீங்க போட்டதே வந்து தப்பு, 10 செகண்டுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத போடுங்க அப்படின்னு சொல்லக்குள்ள ஒரு குறிப்பிட்ட தருணத்துக்குள்ளேயே அவங்களுடைய சோசியல் மீடியாவான Facebook, Twitter, அந்த வாட்ஸ்அப் குரூப்ஸ், யூடியூப்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே பரவ செய்யறாங்க. இதை எடுத்த சில முக்கியவர்கள்லாம் எப்போதுமே அலைவாங்கல்ல, பாமகவுக்கு ஆப்போனண்டா ஏதாவது கண்டென்ட் கிடைக்குதான்னு சொல்லிட்டு, அதான் மீம் கிரியேட்டர்ஸ், திமுகவுடைய அடிவருடுகள், இன்னும் சில அரசியல் கட்சியினுடைய அடிவருடுகள் என்ன பண்றானுங்கன்னாக்க, அந்த பர்டிகுலர் வீடியோவை மட்டும் எடுத்து அந்த பர்டிகுலர் போட்டோவை கட் பண்றான். அவனாவது 10 செகண்ட் வீடியோ போடுறான். சில பேர் என்ன பண்றான், அந்த மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம் அந்த பர்டிகுலர் போட்டோ மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பாருங்க பாருங்க இவர்தான் டாக்டரான்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப கேவலமா என்ன பண்றானுங்க அப்படின்னாக்க, அதை பரவ செய்யறானுங்க. அதற்கப்புறம் பாமகவினுடைய ஐடி விங் என்ன பண்ணுதுனாக்க, உண்மையான வீடியோ அது. நீங்க இந்த பக்கம் பாக்குறீங்க இல்லைங்களா, இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஸ்டெத்தை வந்து காதுல வந்து இன்புட் பண்ணாமலே வந்து அந்த பையனுக்கு வந்து செக் பண்ணுது. அடுத்த 10 செகண்ட் திருப்பி உடனே அந்த வீடியோ வரும் பாருங்க. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, ஸ்டெத்தை வந்து கழுத்துல வச்சு, கழுத்தை வந்து எடுத்து காதுல வச்சுட்டு அந்த பையனுக்கு செக் பண்ணிட்டு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு சரி அந்த பையனை கூப்பிட்டு போங்கன்னு அனுப்புறாங்க. இதுதான் ஒரிஜினல் வீடியோ. இந்த வீடியோவை பாமகவினர் சமூக ஊடகங்களை பரவ செய்ததுக்கு அப்புறமா எவன்லாம் அந்த மீம் போட்டானோ, எவன்லாம் வீடியோ போட்டானோ, அதுக்கப்புறம் போயிட்டு பிரைவேட்ல ஹிடன் பண்றான், சில பேர் டெலீட் பண்றான். ஒரு கேவலமான செயல் இல்ல. அந்த சின்ன பையன் ஒரு ஆர்வம் இதுல நிக்கிறான். அவங்கள அந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்க, மருத்துவர் அம்மா பாருங்க சார் அப்படின்றாங்க. ஜஸ்ட் பாக்குறாங்க. அதை வந்து எடுத்து இந்த மாதிரி பரப்புறீங்களா, அசிங்கமா இல்ல? நாங்க என்ன ஷூட்டிங் நடத்துற ஆளுங்களா? சார்ஜ் ஷீட் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் சேத்துல கால் படாம நின்னு மேலே நின்னு பாத்துட்டு போற முதல்வர் நினைச்சீங்களா? சேத்துல வந்தா நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு இங்க முன்னாடி நின்னுட்டு பேருக்கு போட்டோ மட்டும் எடுத்து சோசியல் மீடியாவில போடக்கூடிய திமுக அமைச்சர் நினைச்சிட்டீங்களா? சொல்லுங்க பாப்போம். நான் காரை விட்டே இறங்க மாட்டேன், வந்தா என் கால் தண்ணியில நனைஞ்சிரும்னு சொல்லிட்டு கார்ல பயணிக்கக்கூடியவர் அல்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அங்க மரக்காணம் பகுதியில, விழுப்புரம் பகுதியில, திண்டிவனம் பகுதியில, மேலும் கடலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் அத்தனைக்கும் நேரடியாக சென்றார். மறாத நாளே இந்த மக்களை சந்திச்சார். ஷூட்டிங் நடத்த கிடையாது பாமக. பாமக ஒன்னும் படம் எடுக்கல. பாமக ஒன்னும் உங்களை போல ஒரு பெயர் அரசியல் பண்ணல. யார் யார் வந்தீங்க? காங்கிரஸ் எம்பி வந்தாரா? விழுப்புரத்துல விசிகா எம்பி, எல்லாருமே திமுக எம்பி தான். இவங்க எல்லாம் வந்தாங்களா? வரல. கேட்டா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், நாங்க பார்லிமெண்ட்ல இருந்தோன்னு. மக்களுக்காக தான் நீங்க பார்லிமெண்டோடைய ஒரு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க மக்களால. அவங்க பிரச்சனை இருக்கக்குள்ள அங்க என்ன மழைக்கால கூட்டத்தொடர் கேக்குது? ஏன் அங்க நீங்க வரலன்னா போல நாங்க சண்டை வளர்ப்பாங்களா? ஆக இதை எந்த ஊடகங்களும் பேசல, இதை எந்த ஊடகங்களும் வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கல. ஸ்டெத்தை ஜஸ்ட் ஒரு 10 செகண்டுக்கு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்ன்ற வீடியோவை கட் பண்ணி திரிச்சு திணிச்சு ஊடகங்களை கொண்டு போய் சேர்க்கிறீங்கன்னா என்ன ஊடகத்தினுடைய அற நெறி என்பதுங்க பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. இழி செயல், கேவலமான செயல். பாமகவினுடைய ஐடி விங்க்கு முன்னாடி உங்களுடைய ஊடகம்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த வீடியோ நாங்க எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறம் ஹிட்டன் பண்றல, அதை முன்னாடியே பண்ணணுன்றதுனா ஒரு ஃபேக்ட் என்ன? ஒரு ஜேர்னலிசம் அண்ட் then ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு நியூஸ் சேனல் என்ன பண்ணும்? ஃபேக்ட் செக் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையுமே எதுவும் பண்றது கிடையாது. பட்டு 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 போட்டு ஒரு தலைவருடைய ரெப்புடேஷனை கெடுக்கிறது. இது மாதிரியான கேவலமான செயலெல்லாம் ஊடகங்கள் நிறுத்திக்கணும். எதுவும் தெரியாம நாலு எடிட் ஆப் வச்சுட்டு பண்ணக்கூடிய இந்த கேடுகட்ட அந்த மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அப்புறம் நாங்க ஆரம்பிச்சோன்னா தாங்காது. அவ்வளோ வீடியோ இருக்கு. இதெல்லாம் வந்து கேவலமான செயல். இதை வந்து திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகங்கள் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.